கடைசியாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உரையாற்றினார். அப்போது கூட்டத்தில் இருந்த சிலரும் களைய தொடங்கினர். எனினும் காலி இருக்கைகள் முன் தனக்கே உரித்தான பாணியில் முழங்கினார் அண்ணாமலை. மாநாட்டிற்காக சாலையில் அணிவகுத்த வாகனங்களால் திருச்சியில் இருந்து வரும் வழியெல்லாம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக கூறினார் அவர். ஆனால் அதற்கு நேர்மாறாக இருந்தது சாலை. மாநாட்டில் எதிரே யாரும் இல்லை என்ற கவலையே இல்லாமல் அண்ணாமலை மேடையில் பேசிக் கொண்டிருந்தார்.
கிட்டத்தட்ட திருச்சியிலிருந்து வருகின்ற எல்லா வழியிலும் வண்டிகள் நின்று கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் மக்கள் அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. நாங்க நிறுத்தி கேட்டோம். மக்கள் சொன்னாங்க, ஐயா உள்ள இடம் இல்லைங்களாமா, அதனால என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இதை போன்று ஒரு மாநாடு நம்முடைய திருச்சி பகுதி பக்கத்துல முழுவதுமாக சுற்றி இருக்கக்கூடிய 100 கிலோமீட்டர் பகுதியிலிருந்து, குறிப்பாக கிராமப்புறத்திலிருந்து பாரிவேந்தர் ஐயாவின் மீது இருக்கக்கூடிய அன்புக்காக இந்திய ஜனநாயக கட்சி நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் மக்கள் வந்திருக்கின்றீர்கள் என்றால் நிச்சயமாக ஜனநாயகம் நன்றாக இருக்கிறது என்ற அர்த்தம் சகோதர சகோதரிகள்.
சிறுகனூரில் இதே இடத்தில்தான் கடந்த ஜனவரி மாதம் 26ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் ஜனநாயக மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது.